Hi friends, welcome to Vanithas Homestyle. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ண எல்லா சப்ஸ்கிரைபர்ஸ்க்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சாமி கும்பிடும்போது சில பேர்த்துக்கு கண்ணுலேருந்து தண்ணி வரும். அப்படி வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சில பேர்த்துக்கு சாமிக்கு முன்னாடி நின்று மனமுருகி வேண்டுனா கண்ணுலேருந்து ஆட்டோமேட்டிக்காக தண்ணி வரும். உங்களுக்கும் இந்த மாதிரி கண்ணுலேருந்து தண்ணி வந்திருக்கா அப்படின்றத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ அந்த மாதிரி வந்தால் என்ன அர்த்தம் அப்படின்றத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மனிதர்களில் பார்த்தீங்கன்னா மொத்தம் மூணு வகை. என்ன அப்படின்னா, சில பேர் நான் திருடலை, நான் யாரையும் ஏமாத்தலை, என்னோட கடமையை நான் ஒழுங்காக செய்கிறேன், என் மனசாட்சி தான் என் கடவுள் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்க ஒரு டைப். அவங்களுக்கு பெருசாக ஆன்மீகத்தின் மேலே ரொம்ப நம்பிக்கை இருக்காது. அவங்க அவங்கள நம்புவாங்க, மனசாட்சியை நம்புவாங்க. மனசாட்சி பிரகாரம் நம்ம நடந்துக்கிட்டா எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படின்னு நம்புற ஒரு டைப்பாக இருப்பாங்க. செகண்ட் டைப் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே கடவுள் தான் அப்படின்னு சரணாகதி அடைஞ்சிருவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு சின்ன சின்ன விஷயம் எது நடந்தாலுமே அது கடவுளோட அனுகிரகத்தால் மட்டும்தான் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்புவாங்க. ஃபுல்லாக அவங்க ஆன்மீகத்தை மட்டுமே நம்புவாங்க. கோயில், கடவுள் வழிபாடு, ஸோ இந்த மாதிரி இருப்பாங்க. தேர்ட் டைப் பார்த்தீங்க அப்படின்னா எது நடந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்ற ஒரு டைப்ல இருப்பாங்க. ஜாலியாக இருப்பாங்க. அவங்களுக்கு கஷ்டம்னு வந்தால் கோயிலுக்கு போவாங்க, மற்றபடி அவங்க உண்டு அவங்க வேலை உண்டு அப்படின்ற மாதிரி இருப்பாங்க. ஸோ கடவுள் இருக்குன்னு நம்புறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை அப்படின்னு நம்புறவங்களா இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு சக்தி ஆனால் கண்டிப்பாக இருக்குது. அது கடவுள் நினைக்கிறவங்களுக்கு கடவுள், இல்லை நம்ம செஞ்ச முன்வினைகள், அதாவது பாவ புண்ணியங்களோட பிரதிபலிப்பு தான் நமக்கு நடக்கிற எல்லாமே, அதாவது கர்மா அப்படின்ற மாதிரி நினைச்சாலும் சரி, ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு சக்தி கட்டாயம் இருக்கு. ஸோ சைக்காலஜிக்கலாக பார்த்தோன்னா ரிப்பீட்டடாக நம்ம எந்த ஒரு விஷயத்த திங்க் பண்ணுறோமோ, அப்படி இல்லைன்னா பேசிகிட்டு இருக்கோமோ, அது வந்து கட்டாயம் ஒரு சர்டைன் பீரியடில் நடக்கிறத நம்மளே ரியலைஸ் பண்ணுவோம். அதனால தான் நம்மளோட திங்கிங்காக இருந்தாலும் சரி, நம்ம பேசுகிற வார்த்தைகளாக இருந்தாலும் சரி, அது பாசிட்டிவாக இருந்துச்சு அப்படின்னா பாசிட்டிவ் வைப்ஸ் வந்து கிரியேட் ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம கோயிலுக்கு போகிறதும் அதுக்கு தான். நம்ம ஒரு ரிப்பீட்டடாக ஒரு விஷயத்த கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு நிலையாக மனமுருகி நம்ம வேண்டும் போது கட்டாயம் அது நடக்கும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. நம்மளோட கஷ்டத்தை நமக்கு எவ்வளோக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு நம்ம தாங்கிடுவோம். ஆனால் ஒரு கட்டத்தில் முடியல அப்படிங்கும்போது கடவுளுக்கு முன்னாடி போய் நின்னீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக கண்ணுலேருந்து தண்ணி வந்துடும். எப்பயுமே நமக்கு உரிமையானவங்கள்ட்ட, நமக்கு பிடிச்சவங்கள்ட்ட மட்டும்தான் நம்ம எல்லாத்தையும் ஷேர் பண்ணுவோம். ஸோ அதே மாதிரி தான் கடவுளும். கடவுளை வந்து நீங்கள் ஒரு ஃப்ரெண்டு மாதிரி ட்ரீட் பண்ணி பாருங்களேன். ட்ரீட் பண்ணிட்டு உங்களோட ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணும்போது அதை ஷேர் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் அதுக்கான சொல்யூஷனோ இல்லை உங்களுக்கு ஒரு மைண்ட் ரிலீஃப் கண்டிப்பாக ஒரு கிடைக்கும். என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ நான் தாங்கிட்டேன், இதுக்கப்புறம் நான் உன்கிட்ட ஒப்படைச்சிட்டேன், தயவு செய்து என் என்னைய வந்து இதிலிருந்து காப்பாற்று, எனக்கு நிம்மதியை கொடு அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டுவோம். ஸோ அந்த மாதிரி வேண்டும் போது அதுக்கப்புறம் என்னால் முடியாது, நீ தான் பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லி சரணாகதி அடைஞ்சிருவோம். ஸோ அந்த மாதிரி அடையும் போது தான் கண்ணுலேருந்து தண்ணி வரும். க்ளோஸாக இருக்கவங்கள்ட்ட மட்டும்தான் நம்மளோட ஹாப்பினஸாக இருந்தாலும் சரி, நம்மளோட கவலைகளாக இருந்தாலும் சரி ஷேர் பண்ண தோணும். ஸோ அந்த மாதிரி ஷேர் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு ரிலீஃப் கிடைக்கும். ஜென்ரலாக உங்களுக்கு க்ளோஸ் ஆனவங்கள்ட்ட நீங்கள் ஒரு சந்தோஷமான விஷயத்த ஷேர் பண்ணும்போது ஆனந்த கண்ணீர் வரும்.
சோகமான விஷயத்த ஷேர் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கண்ணுலேருந்து தண்ணி வரும். அதே மாதிரி தான் கடவுளும். ஸோ நீங்கள் கடவுள்கிட்ட போய் நீங்கள் ஷேர் பண்ணும்போது கண்ணுலேருந்து தண்ணி வருது அப்படின்னா அந்த அளவுக்கு நீங்கள் கடவுளை ரொம்ப க்ளோஸாக ஒரு ஃப்ரெண்டாக நீங்கள் ட்ரீட் பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். நம்ம கவலையாக இருக்கும்போது மட்டும்தான் கண்ணீர் வரும் அப்படின்ட்டு கிடையாது. அது ஒரு விஷயம் ஆசைப்பட்டிருப்போம், அது நடக்காது அப்படின்றது தெரியும், இருந்தாலும் அது நடந்துருச்சு அப்படிங்கும்போது அதை நடத்தி கொடுத்துட்டியே அப்படின்னு சொல்லி நன்றி சொல்கிற விதமாக நீங்கள் போய் கடவுளுக்கு முன்னாடி நின்னா கூட கண்ணுலேருந்து கண்ணீர் வரும். எல்லாம் அவன் பார்த்துக்குவான் அப்படின்ற நம்பிக்கை போதும், எல்லாமே அவன் பார்த்துக்குவான். டைம் சரியில்லை அப்படின்னா ஒரு சில விஷயங்களை தடுக்க முடியாது. ஆனால் கடவுளை ஆத்மார்த்தமாக நீங்கள் கும்பிட்டீங்க அப்படின்னா அந்த ப்ராப்ளத்தால் உருவாகக்கூடிய பாதிப்புல இருந்து உங்களை காப்பாற்றுவார் கடவுள். சரி, இந்த உலகத்தில் யாரெங்க நம்ப முடியுது சொல்லுங்க? முன்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க, பின்னாடி ஒரு பேச்சு பேசுவாங்க. முன்னாடி அவ்வளோ ஃப்ரெண்ட்லியாக பேசுவாங்க, பின்னாடி முதுகுக்கு பின்னாடி குத்திட்டு போயிடுவாங்க. அழுது புலம்புனா கல்லும் கரையும்னு சொல்லுவாங்க. கடவுள் கரைய மாட்டாரா? கடவுள் நமக்காக கண் திறக்க மாட்டாரா? சரி, இந்த உலகத்தில் பிறந்தவங்க எல்லாரும் நல்லவங்களும் இல்லை கெட்டவங்களும் இல்லை. சூழ்நிலைகளும் சந்தர்ப்பங்களும் தான் அவங்கள நல்லவங்களாவோ இல்லை கெட்டவங்களாவோ மாற்றுது. கடவுளை நம்பினா போதும், எல்லாமே நல்லதாகவே நடக்கும், நல்லதாகவே மாறும். நன்றி.